அப்பொழுது யோசிப்பு தன் தகப்பனுடைய முகத்தின் மேல் விழுந்து அழுது அவனை முத்தம் செய்தான் பின்பு தன் தகப்பனுக்கு சுகந்த வர்க்கமிடும்படி யோசிப்பு தன் ஊழியக்காரராகிய வைத்தியருக்கு கட்டளையிட்டான் அப்படியே வைத்தியர் இஸ்ரேவேலுக்கு சுகந்த வர்க்கமிட்டார்கள் விட்டார்கள் சுகந்த வர்க்கமிட நாற்பது நாள் செல்லும் அப்படியே அந்த நாட்கள் நிறைவேறின எகிப்தியர் அவனுக்காக எழுபது நாள் துக்கம் கொண்டாடினார்கள் துக்கம் கொண்டாடும் நாட்கள் முடிந்தபின் யோசிப்பு பார்வோனின் குடும்பத்தாரை நோக்கி உங்கள் கண்களில் எனக்கு தயவு கிடைத்ததானால் நீங்கள் பார்வோனுடைய காது கேட்க அவருக்கு அறிவிக்க வேண்டியது என்னவென்றால் என் தகப்பனார் என்னை நோக்கி இதோ நான் மரணமடைய போகிறேன் கானான் தேசத்திலே நான் எனக்காக வெட்டி வைத்திருக்கிற கல்லறையிலே என்னை அடக்கம் பண்ணுவாயாக என்று என்னிடத்தில் சொல்லி ஆணையடிவித்துக் கொண்டார் நான் அங்கே போய் என் தகப்பனை அடக்கம் பண்ணி வருவதற்கு உத்தரவு கொடுக்க வேண்டிக் கொள்கிறேன் என்று சொல்லுங்கள் என்றான் அதற்கு பார்வோன் உன் தகப்பன் உன்னிடத்தில் ஆணை இடுவித்தபடியே நீ போய் அவரை அடக்கம் பண்ணி வா என்றான் அப்படியே யோசிப்பு தன் தகப்பனை அடக்கம் பண்ண போனான் பார்வோனுடைய அரண்மனையில் இருந்த பெரியவர்களாகிய அவனுடைய சகல உத்தியோகஸ்தரும் எகிப்து உள்ள சகல பெரியோரும் யோசேப்பின் வீட்டார் யாவரும் அவன் சகோதரரும் அவன் தகப்பன் வீட்டாரும் அவனோடே கூட போனார்கள் தங்கள் குழந்தைகளையும் தங்கள் ஆடு மாடுகளையும் மாத்திரம் கோசேன் நாட்டிலே விட்டு போனார்கள் ரதங்களும் குதிரை வீரரும் அவனோடே போனதினால் பரிவார கூட்டம் மிகவும் அதிகமாக இருந்தது அவர்கள் யோர்தானுக்கு அக்கறையில் இருக்கிற ஆத்தாத்தின் போர்க்களத்தில் வந்தபோது அவ்விடத்திலே பெரும் புலம்பலாக புலம்பினார்கள் அங்கே தன் தகப்பனுக்காக ஏழு நாள் துக்கம் கொண்டாடினார்கள் ஆத்தாத்தின் களத்திலே துக்கம் கொண்டாடுகிறதை அத்தேசத்தின் குடிகளாகிய கானானியர் கண்டு இது எயிப்தியருக்கு பெரிய துக்கம் கொண்டாடல் என்றார்கள் அதனால் யோர்தானுக்கு அப்பால் இருக்கிற அந்த ஸ்தலத்திற்கு ஆபேல் மிஸ்ராயிம் என்னும் பெயர் உண்டாயிற்று யாக்கோபின் குமாரர் தங்களுக்கு கட்டளையிட்டிருந்தபடியே அவனை கானான் தேசத்துக்கு கொண்டு போய் ஆப்ரஹாம் மம்ரேக்கு எதிரே இருக்கிற மக்பேலா என்னும் நிலத்திலே தனக்கு சொந்த கல்லறை பூமியாக ஏத்தியனாகி எப்ரோன் இடத்தில் வாங்கின நிலத்திலுள்ள குகையிலே அவனை அடக்கம் பண்ணினார்கள் யோசிப்பு தன் தகப்பனை அடக்கம் பண்ணின பின்பு அவனும் அவன் சகோதரரும் அவனுடைய தகப்பனை அடக்கம் பண்ணுவதற்கு அவனோட கூட போனவர்கள் யாவரும் எகிப்துக்கு திரும்பினார்கள் தங்கள் தகப்பன் மரணம் அடைந்ததை யோசேப்பின் சகோதரர் கண்டு ஒருவேளை யோசேப்பு நம்மை பகைத்து நாம் அவனுக்கு செய்த எல்லா பொல்லாங்குக்காகவும் நமக்கு சரிக்கு சரி என்று சொல்லி யோசேப்பினிடத்தில் ஆள் அனுப்பி உம்முடைய சகோதரர் உமக்கு பொல்லாங்கு செய்திருந்தாலும் அவர்கள் செய்த துரோகத்தையும் பாதகத்தையும் நீ தயவு செய்து மன்னிக்க வேண்டுமென்று உம்முடைய தகப்பனார் மரணமடையும் முன்னே உமக்கு சொல்லும்படி கட்டளையிட்டார் ஆகையால் உம்முடைய தகப்பனாருடைய தேவனுக்கு ஊழியக்காரராகிய நாங்கள் செய்த துரோகத்தை மன்னிக்க வேண்டுமென்று அவனுக்கு சொல்ல சொன்னார்கள் அவர்கள் அதை யோசிப்புக்கு சொன்னபோது அவன் அழிதான் பின்பு அவனுடைய சகோதரரும் போய் அவனுக்கு முன்பாக தாழ விழுந்து இதோ நாங்கள் உமக்கு அடிமைகள் என்றார்கள் யோசிப்பு அவர்களை நோக்கி பயப்படாதிருங்கள் நான் தேவனா நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள் தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே ஜனங்களை உயிரோடே காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடிய பண்ணினார் ஆதலால் பயப்படாதிருங்கள் நான் உங்களையும் உங்கள் குழந்தைகளையும் பராமரிப்பேன் என்று அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி அவர்களோடைய பட்சமாய் பேசினான் யோசிப்பும் அவன் தகப்பன் குடும்பத்தாரும் எகிப்திலே குடியிருந்தார்கள் யோசிப்பு நூற்றி பத்து வருஷம் உயிரோடிருந்தான் யோசிப்பு எப்ராஹிமுக்கு பிறந்த மூன்றாம் தலைமுறை பிள்ளைகளையும் கண்டான் மனாசியின் குமாரனாகிய மாஹீரன் பிள்ளைகளும் யோசேப்பின் மடியில் வளர்க்கப்பட்டார்கள் யோசேப்பு தன் சகோதரரை நோக்கி நான் மரணம் போகிறேன் ஆனாலும் தேவன் உங்களை நிச்சயமாய் சந்தித்து நீங்கள் இந்த தேசத்தை விட்டு தாம் ஆம்ரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் ஆணையிட்டு கொடுத்திருக்கிற தேசத்துக்கு போக பண்ணுவார் என்று சொன்னதுமன்றி தேவன் உங்களை சந்திக்கும்போது என் எலும்புகளை இவ்விடத்திலிருந்து கொண்டு போவீர்களாக என்றும் சொல்லி யோசேப்பு இஸ்ரேவேல் புத்திரரிடத்தில் ஆணையிடுவித்து கொண்டான் யோசேப்பு நூற்றி பத்து வயதுள்ளவனாய் மறித்தான் அவனுக்கு சுகந்த வர்க்கமிட்டு எய்து தேசத்தில் அவனை ஒரு பெட்டியிலே வைத்து வைத்தார்கள்